இப்போ வரைக்கும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா twenty four carat gold coin தான் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ சேம் கடையில் கோல்டு காயினை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது எவ்வளோ தூரம் லாபமாக நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், விற்கிறதா இருக்கட்டும், நமக்கு ஏற்ற மாதிரி லாபமாக கிடைக்கிற மாதிரி தான் கடைகளில் போய் விற்கணும். அந்த கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம ஏமாறாமவும் இருக்க முடியும். ஸோ ஏமாறுறதுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேஷன்ஸ் தெரியாமல் நிறைய பேர் வந்துட்டு என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுறீங்க, இல்லைன்னா சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடுறீங்க கோல்டு காயினா. அதில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும். அந்த மாதிரி எதுவும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், இந்த கால்குலேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கோல்டு காயின் பதினாறு கிராமு போட்டு பதினாறு கிராமே எடுத்தால் நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும், இல்லை பதினாறு கிராமு போட்டுட்டு பதினெட்டு கிராம் எடுத்தால் இன்னும் ரெண்டு கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும், வேஸ்டேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிற. Friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கோல்டு காயினை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கும் விற்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கோல்டு காயின் வாங்குறதே மிகப்பெரிய லாபம் தான் சொல்வேன். நீங்கள் ஜுவல்லரி வாங்குறதை காட்டிலும் காயினுக்கு ஏன் அவ்வளோ லாபம் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் ரொம்பவே கம்மி. இப்போ குறைஞ்சது ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் உள்ள வேஸ்டேஜ் உள்ள நகைகள் எடுத்தால் தான் நல்ல கலெக்ஷன்ஸாகவே தெரியுது. அதுக்கு கீழே உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடலாக தெரியுது. ஸோ நம்ம குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டென் பர்சன்டேஜ் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்னாலும் போட வேண்டியது இருக்கும். ஸோ அந்த ஒரு நிலைமையில தான் நம்ம நகை சீட்டுங்கிற ஒரு விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணி நகை எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். பட் நகை சீட்டு யூஸ் பண்ணி நகை எடுக்கிறது மட்டும்தான் பெஸ்ட்டு. நீங்கள் நகை சீட்டு போட்டு நீங்கள் கோல்டு காயின் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அந்த பதினோரு மாதம் கட்டி எடுக்கிறத வந்துட்டு வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுக்கான வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுக்கறத நம்ம யூஸ் பண்ணாமல் அதில் ஒன் பர்சன்டேஜ் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க செவன்டீனோ ஃபிஃப்டீனோ என்ன இருக்கோ அந்த வேஸ்டேஜை நம்ம லாஸ் பண்ணிட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபா கிட்ட லாஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா தயவுசெய்து அதுக்கும் சில வழிகள் இருக்குது. நகை சீட்டு போட்டு கோல்டு காயின் எடுக்கிறதுக்கும் சில வழிகள் இருக்குது. அந்த மெத்தடை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்படி பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது லாபமாக போய் முடியும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோல்டு காயினை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது எந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் போடுவாங்க, சேல்ஸ் பண்ணும்போது எந்த மாதிரி வந்துட்டு கால்குலேஷன்ஸ் போடுவாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் என்ன, சேல்ஸ் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய லாபம் என்ன அப்படிங்கிறத நம்ம கோல்டு காயினை பற்றி டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் கம்மி, அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் எந்த மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. இப்போ என்னோடய விஷயத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, கோல்டு காயின் வந்துட்டு பர்த்டே, வெட்டிங் அந்த மாதிரி விஷயத்தில் மட்டும்தான் எடுப்பேன். நகை சீட்டு போடுறத வந்து நகைக்கு மட்டுமே எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு போதுமான அளவு நகை சேர்ந்ததுக்கப்புறம், எனக்கு ரெண்டு பெண் குழந்தை இருக்காங்க, ரெண்டு பேர்த்துக்கும் போதுமான அளவு நான் சேர்த்ததுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் கோல்டு காயினில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஏன்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ். கண்டிப்பாக அந்த காயினை வந்து நான் ஃப்யூச்சரில் வந்துட்டு விற்கிறதுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நான் ஜுவல்லரியாக எடுத்து நான் விற்க விரும்பவே மாட்டேன். காயினாக சேர்த்து வச்சுட்டு நான் விற்கிறதுக்கு விரும்புவேன். அதுவும் டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் காயின் மட்டும்தான் நான் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். இப்போ வரைக்கும் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக நான் டுவெண்ட்டி ஃபோர் காயின் அந்த இப்போ வரைக்கும் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக நான் வந்து பார்த்தீங்கன்னா twenty four carat gold coin தான் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ சேம் கடையில் வாங்கிட்டு இருக்கேன். ஒரே கடையில் வாங்கிட்டு ஒரே கடையில் ரிட்டர்ன் பண்ணும்போது அதோட வேல்யூ இன்னும் கொஞ்சம் கூட கிடைக்கும். நம்ம வெவ்வேறு கடைகளில் வாங்கும்போது அதுக்கான மதிப்பு கொஞ்சம் குறைய தான் செய்யும். ஸோ அந்த மதிப்புங்கிறது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பர்சன்டேஜ் குறையும், ஒரு பர்சன்டேஜ் கூட கிடைக்கும். ஸோ அப்படிங்கிற வித்தியாசத்தை மட்டும்தான் நான் எடுத்து வைக்கிறேன். ஸோ ரொம்ப லாஸ்லாம் ஆகவே ஆகாது. நீங்கள் கோல்டு காயினில் வந்துட்டு அமௌண்ட் போட்டிங்க அப்படின்னா உண்மையிலே மிகப்பெரிய லாபத்தை நம்ம எடுக்க முடியும் கோல்டு காயினை பொறுத்தவரையும். ஸோ கோல்டு பாராவும் வாங்கலாம், கோல்டு காயினாகவும் வாங்கலாம். கோல்டு காயினுங்கிறது நம்ம வேஸ்டேஜ் பே பண்ணணும். ஒன் பர்சன்டேஜோ டூ பர்சன்டேஜோ மேக்ஸிமம் ஃபைவ் பர்சன்டேஜ் வரையும் கோல்டு காயினுக்கு வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கு போடுறாங்க. கோல்டு பாரு கோல்டு பாருங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் பியூர் தங்கம். ஸோ அந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கு வந்துட்டு நோ வேஸ்டேஜ். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் வித் ப்ரூஃபோட போடுறேன். நான் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் பியூர் தங்கம் ட்ரிபிள் நைன். ஸோ அதனால எனக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் தான் கொடுக்குறாங்க. ஆனாலும் சில பேர் சொல்கிறீங்க டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் கோல்டு காயினுக்குமே வேஸ்டேஜ் போட்டு தான் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போட மாட்டாங்க. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட கோல்டு காயின் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ இங்கே ஏழு தொள்ளாயிரம்னா அங்கே எட்டு ஐநூறு, எட்டு எழுநூறு அந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு சேஞ்ச் மட்டும்தான் இருக்கும். டேரெக்டாக ஜிஎஸ்டி போடுவாங்க. இங்கே வந்து என்ன ஆகும்னா நமக்கு வேஸ்டேஜ்க்கானதும் போடுவாங்க, ப்ளஸ் ஜிஎஸ்டியும் போடுவாங்க. ஒன்ஸ் வந்து நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், அந்த வேஸ்டேஜ் மட்டும் நமக்கு லாஸ் ஆகும். ஜிஎஸ்டிங்கிறது as usual three percentage தான். என்னை பொறுத்தவரையும் ஒரு கோல்டு காயின் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் சீட்டு மூலமாக வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குன்னு தனி வழிகள் இருக்குது. அதோட வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸோடு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு கோல்டு காயினை வந்துட்டு விற்க போகிறோம், இல்லை வந்துட்டு அந்த கோல்டு காயினை கொடுத்துட்டு வேறு கோல்டு ஜுவல்லரியாக எடுக்க போகிறோம் அப்படின்னா நமக்கு எந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் போடுவாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அதாவது நான் போட்டது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஃபோர்டீன்த் அன்னைக்கு நான் கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ பதினாறு கிராம் வந்துட்டு நம்ம வச்சுருக்கோம் கோல்டு காயின் அப்படின்னா நம்ம எடுக்க போகிறது சேம் வெயிட் பதினாறு கிராம், இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு பதினெட்டு கிராம், ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ரா எடுத்தால் எந்த மாதிரி வந்துட்டு அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியிருக்கு, சேம் வெயிட் எடுத்தால் நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கான கால்குலேஷன்ஸ் பார்த்துடலாம். இப்போ பதினாறு கிராம் இருக்குன்னா பதினாறு கிராம் வந்து சேம் கடையாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சேம் அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. ஒரு எனக்கு தெரிஞ்சு லெஸ் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம நைன் ஒன் சிக்ஸ் நகை தான் கொடுக்குறோம். அதுவும் நகையாக கொடுத்தா நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் லெஸ் பண்ணுவாங்க.
நம்ம நகையாக கொடுக்காம கோல்டு காயினாக கொடுக்கும்போது அப்படியே எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சேம், அதாவது ஒரே கடைகளில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த பதினாறு கிராமும் வந்து பார்த்திங்கன்னா பீமானா பீமா, ஜிஆர்டினா ஜிஆர்டி, ஸோ எந்த ஷாப்பாக இருக்கோ அதில் ஒரே கடைகளில் எடுத்துகிட்டு வந்தால் உங்களுக்கு வந்து லெஸ் பண்ண மாட்டாங்க. அப்படியே அந்த வெயிட்டை வந்து எடுத்துப்பாங்க அன்னைக்குள்ள ரேட்டுக்கு. இப்போ நான் அதை தான் சொல்லியிருக்கேன். இப்போ பதினாறு கிராம் ஒரே கடைகளில் எடுத்திருந்தாங்கன்னா அன்னைக்குள்ள ரேட் என்ன சொன்னேன், ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அப்படி போட்டோன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. ஸோ அப்படியே நீங்கள் எடுத்துப்பாங்க. பட் அதர் ஷாப், இப்போ பீமாவில் ஒன்றும், ஜிஆர்டியில் ஒன்றும், லலிதாவில் ஒன்றும் மாற்றி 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 எடுத்து வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதர் ஷாப்பில் எடுத்திருக்க நகைகளை இப்போ பீமாவில் போய் நீங்கள் மாற்ற போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பீமாவில் மாற்ற போகிறீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பீமாவுக்கான கோல்டு காயினெல்லாம் எடுத்து வச்சுப்பாங்க. ஒரு ஆறு கிராம் கிட்ட வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை எடுத்து வச்சுப்பாங்க. பேலன்ஸ் இருக்க பத்து கிராம் ஜிஆர்டி, லலிதா அந்த மாதிரி வெவ்வேறு இதில் கடைகளில் நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து டூ பர்சன்டேஜோ இல்லை வந்து ஒன் பர்சன்டேஜோ த்ரீ பர்சன்டேஜ்கிட்டே லெஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி லெஸ் பண்ணும்போது நமக்கு ஓரளவு அமௌண்ட்டு குறையும். இப்போ பதினாறு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு நம்ம சேம் கடைக்கு போட்டோம்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. பட் வேறு கடைகளில் நம்ம வந்து எடுத்திருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொன்னேன் டூ பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுவாங்கன்னு. ஸோ டூ பர்சன்டேஜ் லெஸ் பண்ணாங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா வருது, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ரூபா. நான் அதை தான் இங்கே போட்டிருக்கேன். அப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு லெஸ் பண்ணோம்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கான அமௌண்ட்டு கிடைச்சிருச்சு. இதில் இந்த டூ பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களே, இந்த டூ பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுறதுனால நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைப்பீங்க. கிடையவே கிடையாது. இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணுறோம், நம்ம பதினாறு கிராம் சேல்ஸ் பண்ணுறோம்னு எடுத்துட்டோம்னு நினச்சிக்கோங்களேன். பதினாறு கிராம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சவரன். ஸோ இந்த ரெண்டு சவரன் நம்ம வந்துட்டு டூ இயர்ஸ்க்கு பிஃபோர் வந்து அந்த கோல்டு காயின் எடுத்திருந்தோம் அப்படின்னம்னா நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் எடுத்த கோல்டு காயின் ஒரு கிராம் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. அந்த இதை வச்சு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஸோ இப்படி நீங்கள் வித்தியாசம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு மூவாயிரத்தி எண்ணூறு நாலாயிரம் ரூபாய் கிட்ட டிஃப்ரெண்ட் வருது. ஸோ ஒரு கிராமுக்கு அவ்வளோ அமௌண்ட் டிஃப்ரெண்ட் வருது அப்படின்னா பதினாறு கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏழாயிரத்தி நா சாரி எழுபத்தி நாலாயிரத்தி நானூறுபாய்க்கு நீங்கள் வாங்கியிருப்பீங்க பதினாறு கிராம். அப்போது அந்த பதினாறு கிராமை நீங்கள் விற்கணும்னு நினைக்கும் போது ஒரே ஷாப்பாக இருந்துச்சுன்னா ஓகே, வெவ்வேறு ஷாப்பில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு இத்தனை பர்சன்டேஜ்னு லெஸ் பண்ணுவாங்க. விற்கணும்னாலே மேபி வந்து லெஸ் பண்ணுவாங்க. ஒரே ஷாப்பாக இருந்தாலும் சரி, வேறு வேறு கடைகளை இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்துட்டு இத்தனை பர்சன்டேஜ்னு லெஸ் பண்ணுவாங்க. ஸோ பதினாறு கிராம் இப்போ நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னா எப்படி எடுத்துப்பாங்கன்னா பதினாறு கிராம் இன்ட்டு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு அன்னைக்குள்ள ரேட்டை போட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா வரும். இந்த அமௌண்ட்ல இருந்து உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட லெஸ் பண்ணுவாங்க. நான் அதிகபட்சமாக சொல்லியிருக்கேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு த்ரீ பர்சன்டேஜ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது வந்து விற்கிறதுக்கானது தான் மட்டும். எக்ஸ்சேஞ்ச்னா உங்களுக்கு இவ்வளோ பெருசெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. எக்ஸ்சேஞ்ச்னா உங்களுக்கு two percentage, one point five percentage, அந்த அளவுக்குள்ளே தான் இருக்கும். பட் விற்கணும் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு டேக்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அந்த ப்ரொசீஜர்னால வேஸ்டேஜ் அந்த சாரி வேஸ்டேஜ் கிடையாது, பர்சன்டேஜ் வந்து அதிகமாக சொல்லுவாங்க. ஸோ வந்து நான் ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்திருக்கேன். ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஃபைவ் பர்சன்டேஜ்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் வருது. ஸோ அந்த ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயை நம்ம இதுலேருந்து லெஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு லாபம் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபைனல் அமௌண்ட்டாக வந்து நமக்கு கிடைக்கிறது ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் நமக்கு கிடைக்கும். லாபம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தேழாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய் நமக்கு லாபம் கிடைக்குது. பதினாறு கிராம நம்ம விற்றதுனால நமக்கு நாற்பத்தேழாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபா வந்து லாபம் கிடைக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின ரேட் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருந்தோம். பட் நமக்கு கிடைச்ச லாபம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தேழாயிரத்தி நாற்பத்தெட்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு கையில் கேஷ் கொடுப்பாங்கல்ல ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு, அதுலேருந்து எழுபத்தி நாலாயிரத்தி நானூறு மொத மொதல் நம்ம வாங்கணும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அந்ததோட மல்டிப்ளிகேஷன் பண்ண அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி நானூறுரூபா. ஸோ இதுலேருந்து இது லெஸ் பண்ணிங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நம்ம போட்ட அமௌண்ட்டு இவ்வளோ, டூ இயர்ஸில் நமக்கு கிடைச்ச அமௌண்ட்டு இவ்வளோ. இதை வந்து நீங்கள் ஒரு ஆர்டிலேயோ எஃப்டிலேயோ கூட நீங்கள் எடுக்கவே முடியாது. சீரியஸாக ஆர்டியில் நீங்கள் இந்த ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபாயோ இல்லை வந்து ஒன்றரை லட்சமோ போட்டால் கூட இந்த அளவு நீங்கள் வந்து வட்டி எடுக்கவே முடியாது. அந்த அளவு உங்களுக்கு லாபமாக கிடச்சிருக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறது கோல்டில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கோல்டில் எதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இது ஒரு சிம்பிள் கால்குலேஷன்ஸ் தான். இன்னுமே இருக்குது. இந்த மாதிரி நம்ம நிறைய வந்து கோல்டில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால இதுவே ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்காகவே நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதிகமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா கோல்டு பாராக வாங்கி வாங்கி ஒரு one years two years wait பண்ணி திரும்ப அதை வந்து சேல்ஸ் பண்ணிடுறாங்க. அதில் கிடைக்கிற லாபத்தை வச்சு திரும்ப வந்து கோல்டு பார் வாங்குறாங்க. ஸோ லாபத்தை வச்சு கோல்டு பார் வாங்கி வாங்கி ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி பெரிய பிஸ்னஸ் விஷயத்தையே அவங்க சாதிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஆஃபீஸர் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது தங்கத்தில் பண்ணலாம். ஏன் சொல்கிறேன்னா தங்கம் வந்து வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ்ஸு. நம்மளோட பணத்தோட மதிப்பு ரொம்பவே குறைஞ்சிட்டு வருது. அது யாராருக்கு தெரியும்னு தெரியல. நீங்கள் ஸ்டாக்லையோ எஸ்ஐப்லையோ மியூச்சுவல் ஃபண்ட்லையோ போடணும்னு நினச்சிங்கன்னா பணத்தோட மதிப்பு ரொம்பவே குறையுது. அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு லாபமே கிடையாது. பட் என்னைக்காச்சும் இருந்தாலும் லாங் டேர்ம் போகும்போது லாபம் தான். நான் அதை வந்து இல்லைன்னே சொல்ல மாட்டேன். ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் கழிச்சு எடுக்கும்போது கண்டிப்பாக லாபம் தான். அதே இது நீங்கள் உடனே ஒரு லாபம் பார்க்கணுன்னா ஒரு டூ இயர்ஸில் பார்க்கணுன்னா இந்த தங்கத்தில் வந்துட்டு நீங்கள் அதிகமாக போகலாம். அது இன்னும் டென் இயர்ஸ்னால் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போடுறதுல காட்டும் இதில் வந்து நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து கோல்டு காயின் கோல்டு பார் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ஜுவல்லரியாக எடுக்க போகிறோம் அப்படின்னா எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நகையை விற்கிறதுக்கு நான் சொல்லிட்டேன், நகையை மதிப்பிடுறதுக்கு நான் சொல்லிட்டேன். சாரி, கோல்டு காயினை விற்கிறதுக்கு சொல்லிட்டேன், கோல்டு காயினோட மதிப்பீடு நான் சொல்லிட்டேன். நீங்கள் வச்சுருக்க கோல்டு காயினுக்கு ஃபஸ்ட்டு மதிப்பீடு போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விற்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு அமௌண்ட்டு சொல்லுவாங்க. இல்லை நான் போட்டுட்டு நகையாகவே எடுத்துக்கிறேன் அப்படின்னா அதுக்கான கல்குலேஷன்ஸ் நான் சொல்லிடுறேன். பதினாறு கிராம் இருக்குது. பதினாறு கிராம் இன்ட்டு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு போட்டால் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது இன்ட்டு ஃபோர் பர்சன்டேஜ். நம்ம வந்து எடுக்க போகிற ஜுவல்லரிக்கான கால்குலேஷன்ஸ் தான் நான் ஃபஸ்ட்டு போடுறேன். ஃபோர் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். அது சிம்பிளான ஜுவல்லரிக்காக நான் போட்டிருக்கேன். மேபி நீங்கள் எடுக்கிற ஜுவல்லரி வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீனோ இல்லை எயிட்டீனோ இல்லை டென்னோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இன்னுமே இந்த வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டு அதிகமாக வரும். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டு கம்மியாகணும் அப்படின்னு நினச்சா வேஸ்டேஜ் கம்மியான உள்ள சிம்பிளான ஜுவல்லரி எடுத்துக்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஐயாயிரத்தி நூற்றி பதினாலு ரூபாய் வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் இன்ட்டு த்ரீ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி போட்டிருக்கேன். ஸோ இந்த ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ரூபா வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ரூபா வருது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினாறு கிராம் சேம் ஜுவல்லரி, பதினாறு கிராம் காயினை கொடுத்துட்டு பதினாறு கிராம் ஜுவல்லரி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதினாறு கிராம் ஜுவல்லரியை எடுத்துட்டீங்க வேஸ்டேஜ் எல்லாமே போட்டு. இப்போ இந்த காயினுக்கான அமௌண்ட்டு நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் லெஸ் பண்ணணும். ஸோ காயினுக்கான அமௌண்ட்டு நான் வந்து என்ன சொன்னேன், பதினாறு கிராம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து வேறு வேறு கடைகள் எடுத்திருந்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் லெஸ் பண்ணது போக உங்களுக்கு பதினாறு கிராமுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் கிடைக்கணும். ஸோ அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபைனல் ரேட்லேருந்து லெஸ் பண்ணுவாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு ஓல்டு காயினோட எக்ஸ்சேஞ்சுக்கான அமௌண்ட் வந்து இந்த அமௌண்ட் இதை வந்து லெஸ் பண்ணிடுவாங்க. லெஸ் பண்ணாங்கன்னா பேலன்ஸ் எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ண முடியுது பதினோராயிரத்தி அறநூற்றி அறுபது. இதுவே நீங்கள் இந்த வேஸ்டேஜ் வந்துட்டு ஃபோர்டீன் பர்சன்டேஜோ நான் சொன்ன மாதிரி ஃபிஃப்டீன் டென் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் இதோட மதிப்பு கூடும். இப்போ சேம் வெயிட்டுன்றனால இதுலேயே வந்து பதினோராயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபா எக்ஸ்ட்ரா போடணும். ஏன்னா இங்கே ஜிஎஸ்டியும் வேஸ்டேஜும் நம்ம பே பண்ணுறதுனால எக்ஸ்ட்ரா போடுறோம். அதே மாதிரி ஓல்டு காயினில் வந்துட்டு டூ பர்சன்டேஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மூணு சேர்ந்து நமக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை வர வச்சிருச்சு. அதனால தான் இந்த பதினோராயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியிருக்கு சேம் வெயிட்டுக்கு. இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பதினெட்டு கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா எப்படி வருதுன்னு சொல்லிடுறேன். ஸோ பதினெட்டு கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா பதினெட்டு கிராம் இன்ட்டு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அன்னைக்கு ரேட்டு போட்டோன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபது. வேஸ்டேஜ் கம்மியாக தான் போட்டிருக்கேன், ஃபோர் பர்சன்டேஜ்.
ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு. இன்ட்டு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டால் நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுபது ரூபாய். ஓல்டு கோல்டு காயினோட எக்ஸ்சேஞ்சுக்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு. இதில் இதை லெஸ் பண்ணோன்னா இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணணும். ஏன்னா இதில் நீங்கள் ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ராவும் எடுக்கிறீங்க, plus G S T amount, wastage amount, அது போக இங்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டூ பர்சன்டேஜ் லெஸ் பண்ணது கோல்டு காயின் பழசுக்கு. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு நமக்கு வந்திருக்கு. இங்கே நான் சொன்ன மாதிரி wastage amount, G S T amount, two percentage வந்து எக்ஸ்ட்ரா, அது மூணு சேர்த்து தான் இந்த அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு பதினோராயிரத்தி அறநூற்றி அறுபது. ஸோ இப்படி தாங்க வந்துட்டு நீங்கள் போனீங்கன்னா கால்குலேஷன்ஸ் போடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் நகையை எடுக்கும்போது ஏமாறாமல் சூப்பராக நீங்கள் எடுத்துகிட்டு வர முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஐநூறு மில்லிகிராமோ நூறு மில்லிகிராமோ இரநூறு மில்லிகிராமோ உங்களை வந்து ஏமாத்துறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கோல்டு காயினை எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் சரி, ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் சரி, சேம் மெத்தடு தான் உங்களுக்கு வரும். என்ன ஒரு வித்தியாசம்னா கோல்டு காயின்னா உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுறது கம்மியாக இருக்கும். டூ பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்டேஜ்க்குள்ளே தான் நடக்கும். டூ பர்சன்டேஜுங்கிறது எக்ஸ்சேஞ்சுக்காக, விற்கிறதா இருந்தால் ஃபைவ் பர்சன்டேஜ். இதுவே நகையாக இருந்துச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் லெஸ் பண்ணுவாங்க அந்த பர்சன்டேஜ் சதவீதம். ஸோ அந்த ஒரு வித்தியாசம் மட்டும்தான், மற்றபடி சேம் மெத்தடு தான் வரும். இந்த மெத்தடு கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தட் தெரிஞ்சிட்டாலே நீங்கள் பழைய நகையை போடும்போது ஏமாறாமல் எடுக்க முடியும். பழைய நகைகளையே போடும்போது நிறையவே சீட்டிங் பண்ணுவாங்க. அந்த இதெல்லாம் நான் தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட நகைகளில் கூட கொஞ்சம் கிராம்ஸ் உங்களுக்கு சேர்த்தே கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது கூட உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் ஏமாந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து தெரிஞ்சுக்கிட்டதை மட்டும் இல்லாமல் இந்த கால்குலேஷன்ஸ் எப்படி போடுறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். நான் புரியிற மெத்தடில் தான் நான் சொல்லியிருக்கேன். இதில் இன்னும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது போக twenty four carat twenty two கேரக்டருக்குள்ள amount வித்தியாசம் எவ்வளோ, அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் கோல்டு காயினையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கானதையும் ஷேர் பண்ணுறேன். பில் டீட்டெயிலோட உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் நான் twenty four carat gold coin வாங்குங்கன்னு சொல்கிறேன்றதை அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.